புதுச்சேரியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் புதுச்சேரி மாவட்டம் நடத்தும் சத்திய முழக்க மாநாடு இன்ஷா அல்லாஹ் ஜூலை 27 ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணிக்கு. இடம் பாப்ஸ்கோ திடல், முருகா தியேட்டர் பின்புறம், புதுச்சேரி. இம்மாநாட்டில் பாழாக்கப்படும் ஜனநாயகம் என்ற தலைப்பில் TNTJ மாநில தலைவர் சகோதரர் ஆர் அப்துல் கரீம் MISC அவர்களும், எடுத்துரைப்போம் ஏகத்துவத்தை என்ற தலைப்பில் TNTJ மாநில செயலாளர் சகோதரர் ஏ சபீர் அலி MISC அவர்களும், முன் மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற தலைப்பில் TNTJ மாநில பொருளாளர் சகோதரர் காஞ்சி இப்ராஹிம் அவர்களும் சிறப்புரையாற்றுகிறார்கள். மற்றும் குடும்ப மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணம் பணமா குணமா என்ற தலைப்பில் TNTJ மாநில பொதுச் செயலாளர் சகோதரர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் நடுவராக பங்கு பெறும் சிறப்பு பட்டிமன்றம். குடும்ப மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணம் பணமே என்ற அணியில் TNTJ மாநில செயலாளர் CV Imran DISC அவர்களும் TNTJ பேச்சாளர் ஹசன் MISC அவர்களும், குணமே என்ற அணியில் TNTJ மாநில செயலாளர் சகோதரர் காரைக்கால் யூசுப் MISC அவர்களும் TNTJ பேச்சாளர் முகமது ஆரிஃப் DASC அவர்களும் பங்கு பெற உள்ளார்கள். சத்தியத்தை அறிந்திட அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் புதுச்சேரி மாவட்டம்.